ஆதி குணசேகரனை பற்றின உண்மைகளெல்லாம் ஜனனியும் சக்தியும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு ஆதி குணசேகரனை ஜெயிலுக்குள்ளே அடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்புக்கரசி தர்சன் கிட்ட வேணும்னே பம்புழுக்கிறாங்க. தர்சன் அன்புக்கரசி மேலே கோவப்பட்டு கழுத்தை நெருக்க போகிறாங்க. அப்போ கரிகாலனோடி வந்து டேடே பச்சை கிளியை கொண்டு போடாதடா, நடந்ததெல்லாம் பொய்ன்னு சொல்கிறியா, உங்கள் அப்பனோட நீ மீறுவான் போல இருக்குதுங்கிறாங்க கரிகாலன். இதை கேட்ட சக்தி, டேய் வாயை முடிக்கிட்டு ஒழுங்கா இருடா, தர்சனை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக சொன்ன வாயை கிழிச்சு போடுவேன் பாட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. ஓஹோ, கோவம் ரோசம் பொட்டுக்கிட்டு வருதோ உங்கள் சித்தப்பனுக்கு. சரிப்பா, இனிமேல் நீங்கள் யாரும் மேலேருந்து கீழே வரக்கூடாது, நாங்கள் யாரும் கீழே இருந்து மேலே வரல, நீங்கள் ஃப்ளோரை மாற்றிக்கோங்க, பிரிச்சுக்கோங்க, பாகப்பிரிவினை முடிஞ்சது, இதுக்கப்புறம் நீங்களும் பேச வேண்டாம் நாங்களும் பேச வேண்டாம்னு கரிகாலன் முடிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சக்தி, டேய் தர்ஷா வாடா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி தர்ஷனியும் பார்கவியும் மேலே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விசாலாட்சி அன்புக்கரசியை திட்டுறாங்க. ஏய் எதுக்குடியே அவங்க கிட்ட நோண்டிக்கிட்டு இருக்க, பேசாமல் ஒழுங்கா ஓரமாக உட்காந்துருக்க முடியலையா, எதுக்கு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிற, பெரியவன் வர வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இரு, அவன் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விசாலாட்சி. சரி அம்மாச்சி அப்படின்னு ஒன்றும் தெரியாத பச்சைக்கிளி மாதிரி பதுங்கி வந்திருக்காங்க அன்புக்கரசி. பாவத்தை அன்புக்கரசி கேட்டதில் எந்த தப்பும் இல்லை, நியாயத்தை தானே கேட்டாங்கிற போகிறாங்க கரிகாலன். தர்சனும் பார்கவியும் அவங்க பொருளெல்லாம் எடுத்துட்டு மேலே வந்துடுறாங்க. நந்தினியும் ரேணுகாவும் பேசிக்கிறாங்க. இதெல்லாம் இவங்க பண்ணுற வேலையாக தான் இருக்கும் பார்கவி, நீ இவங்க பேசுறது எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத, எல்லாம் இவங்க ட்ராமா, நான் கூட யதார்த்தமாக நடக்குதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இவங்க செஞ்ச சதியால தான் இப்போ அன்புக்கரசி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கா, இதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நம்ம கோவப்படுறோன்னு தெரிஞ்சால் இதை வச்சுக்கிட்டே அவங்க வெவ்வேறு மாதிரி பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, இதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத வரைக்கும் உனக்கு நல்லதுன்னு ஜனனியும் சொல்கிறாங்க. ஆமாம் பார்கவி, இவங்கெல்லாம் சரியான வில்லாத வில்லங்கூட்டம், இவனுக்கு பேச்சையோ இல்லை இவனுக்கு செய்கையோ நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டோன்னா நம்மளை பைத்தியக்காரங்களாக்கிடுவாங்க, நம்ம கெட்டிக்காரத்தனமாக இருக்கணுங்கிறாங்க. சரி, இப்போதைக்கு தர்ஷனும் பார்கவியும் ஈஸ்வரி அக்கா ரூமில் படுத்துக்கிட்டுங்கிறாங்க. ஐயோ, ஈஸ்வரி அக்கா ரூமில் அக்கா தரையில் படுத்துக்குவாங்க, அவன் திவானில் படுத்துக்குவான், ஆனால் அவங்களுக்கு பெட்டு கூட இல்லையேங்கிறாங்க. சரி, இவ ஏன் தரையில் படுக்கணும், அந்த அன்பு கரசி அவ்வளோ பெரிய பெட்டில் உருள்வாளா, நான் போய் பெட்டை எடுத்துகிட்டு வரேங்கிறாங்க தர்ஷினி. இதை பார் தர்ஷினி, நீ ஒன்றும் பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டாம், பிரச்சனையை ஆரம்பிக்க வேண்டாங்க, புதுசாக பிரச்சனையை உருவாக்கிட்டே இருந்தால் அதுவே வளர்ந்துக்கிட்டு போயிடும், நம்ம எப்படி முடிக்கணுமோ அப்படி முடிக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஜனனி சொன்னதை கேட்ட பார்கவி, ஆமாம் தர்ஷினி, பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டாம், நானும் தரையிலேயே படுத்துக்கிறேன், நானும் தர்ஷனும் கூடவே இருக்கணும்னுலாம் நாங்கள் நினைக்கிறது இல்லை, தர்ஷன் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டோம், நானும் தரையில் உங்களோட ஒன்றா படுத்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க பார்கவி.
தர்ஷினி,
இது ஒரு சின்ன விஷயம், ஒரு வாரம் நம்ம விட்டு கொடுத்து போய்க்கலாம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. தர்ஷனோட முடிவு நான் ஹால்லேயே படுத்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, இனி பிரச்சனையே கிடையாது, எல்லாருமே ஹாலில் படுத்துக்கலாம், தப்பு இல்லைங்கிறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் குணசேகரன் வந்ததும் ஒரு ஆட்டம் ஆட்டுவார், அவருக்காக நம்ம எதுக்காகவும் பயந்துடக்கூடாது, பொய் கூட நம்மளுக்கு ஒரு ஆயுதம் தான், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்கிறாங்க ஜனனி. அக்கா இன்னும் ஒரே வாரம் பொறுத்துக்கங்க, அந்த குணசேகராகட்டும் ஞானமாகட்டும் எல்லாருமே ஜெயிலுக்கு போக போகிறாங்க, விளைவுகள் எல்லாம் அவங்களுக்கு விரோதமாக இருக்குது, இவங்களுக்காக வேண்டி ஞானம் கூட ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குதுங்கிறாங்க ஜனனி. போகட்டும் தொலையட்டும், செத்தா கூட நான் வருத்தப்பட போகிறதில்ல, கண்ணீர் விட போகிறதும் இல்லை, என் பிள்ளையவே பிரித்து வைக்க நினைச்சவங்களை நான் எதுக்காக அவங்கள நினச்சி வருத்தப்படணும்? இதை பாரு ஜனனி, அவங்கள கொண்டு ஜெயிலில் தள்ளினாலும் சரி, தூக்கு போட்டு தொங்க விட்டாலும் சரி, நான் கவலைப்படுறது போகிறது இல்லைங்கிறாங்க ரேணுகா. அப்படியே கொண்டு போய் ஜெயிலில் போட்டாலும் உடம்பு தான் குறையுமே தவிர மற்றது எதுவுமே மாறாது, அதுக்காகவெல்லாம் நான் வருத்தப்பட போகிறதும் இல்லை ஜனனி. நம்ம வேலை, நம்ம வாழ்க்கை, நம்ம பிள்ளைங்களை பற்றி மட்டும் யோசிக்கலாம்.
அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமேல் நமக்கு எப்பவும் வெற்றி தான்னு சொல்லி ஜனனி எல்லாத்துக்கும் தைரியமும் ஊக்கமும் கொடுக்குறாங்க. கரிகாலன் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே விசாலாட்சி வந்து கேட்குறாங்க, டேய் கதிரி ஞானமும் எங்கே போனான்னு தெரியுமாங்கிறாங்க. அதுதான் தெரியலையாத்தே, என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தாவது ஏதோ நவீன கலை வித்தைகளையாவது கற்றுக் கொடுத்துருப்பேன், அதுவும் சொல்லாமல் போயிட்டாங்க. கூடவே முல்லை வேற கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த அறிவுக்கரசியை பார்க்க போயிருக்காங்களா இல்லை குணசேகர் மாமா எங்கே போயிருக்காங்கன்னு விசாரிக்க போயிருக்காங்களான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் ஒன்றத்தை கதிர் மாமா இருக்காரு பாருங்க, மூஞ்சி பூரா ரோஸ் அடிச்சுக்கிட்டு சும்மா எங்கேயோது அலப்பறை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஞான மாமா விக்கு வச்ச மாதிரி ஒரே ஹேர் ஸ்டைலில் இருப்பார். அதுவே நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு மூளை வேற கம்மி. அடி செருப்பல, ஏண்டா கரிகாலா ஏன் பிள்ளைங்களுக்கு மூளை இல்லைன்னு நீ சொல்லிக்கிட்டு அலையிறியாக்குன்னு கேட்குறாங்க விசாலாட்சி. உண்மையை சொன்னால் கசக்கத்தானே செய்யத்த. அடுப்படியிலேருந்து 10 பொருள் ஒரு அளவுக்கு எடுத்துக்கிட்டு வர சொன்னா நீ ஒத்த பொருள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தடுமாறுற கூறு கெட்ட பையன் நீ. ஏன் பிள்ளைகளை பற்றி பேசுகிற? அதுக்கெல்லாம் ராஜா வீட்டு கண்ணு குட்டிங்கடா, அவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்ற அன்னக்காவடி, உனக்கு எதுக்குடா அம்புட்டேத்தம்? மூத்தவ மரட்டும் உனக்கு ஒரு முடிவு கட்டுற, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா கதிர்க்கு ஒரு போனை போடுங்கிறாங்க விசாலாட்சி. அட என்ன தேது, நீங்க புத்திசாலின்னு சொல்றதுக்கு வந்தா அதுக்குள்ளேயே நீங்க கோவப்பட்டீங்க போங்கத்தே அப்படின்னு கரிகாலன் சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில கார் சத்தம் கேட்குது. கதிர் மாமாவும் ஞான மாமாவும் வந்துட்டாருங்கிட்டு போறாங்க கரிகாலன். கதிர் ஞானம் முல்லை 3 பேர் வராங்க. வந்ததும் கரிகாலன் சொல்றாரு, நீங்க எல்லாரும் வெளியில போனதும் இந்த வீட்டுல சரியான ஃபைட் வந்துருச்சுங்கிறாங்க. ஏப்பா மிஸ்டர் கரிகாலன், இந்த வீட்டில் ஃபைட்டுக்கா பஞ்சோன்னு கேட்குறாங்க முல்லை. ஆமாம், எல்லாம் உன்னோட பாச மலர்னால வந்ததுதான்ங்கிறாங்க.
எது
அன்பு கரிசினால பிரச்சனை வந்துட்டுதா, எதனாலன்னு கேட்குறாங்க கதிர். இந்த வீட்டில் தான் நியாயத்தை கேட்டால் குணசேகர் மாமா வீட்டில் எப்பவுமே நியாயம் கிடைக்காது. அன்பு கரிசி தர்ஷன் கிட்ட நியாயத்தை கேட்டது, சரியான சண்டை வந்துருச்சு. நான் தான் இடையில பூந்து ஏரியாவை பிரிச்சாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோர் நம்மளுது, மேல் ஃப்ளோர் அவங்களுக்கு. அடுப்படியில் கூட நுழைய மாட்டாங்கன்னு கரிகாலன் சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் இனிமேல் பர்சனல் சாப்பாடெல்லாம் கிடையாது, அதுக்காக சமையல் கலைஞர்களாக முடிவு பண்ணிட்டாங்க.
ஊர்
ஆமாம்மா நார பொருளுக்கு இங்கே பாருடா, அவளுக்கெல்லாம் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாது, நம்ம கிட்ட தான் அடிபட்டு வந்து நிற்க போறாளுக்கு பாருங்கிறாங்க கரிகாலன். இதை கேட்டது நந்தினிக்கு கோவம் வருது. அவன் இப்போவே போய் என்னன்னு கேட்டுட்டு வரேங்கிறாங்க. அப்போ ஜனனியும் ரேணுகாவும் சொல்கிறாங்க, இதை பாரு நந்தினி, கிழக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு நீ போக வேண்டாம், பேசாமல் இருங்கிறாங்க.
வம்பு
எப்போ அவளுகளை விடுப்பா, நீ பெரியவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு கொடு, நான் 4 வார்த்தை பேசிக்கிறேன்னு விசாலாட்சி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாமா, நாளைக்கு காலையில் அண்ணன் வந்துடுவாரு, நேராக பேசிக்கோங்கிறாங்க கதிர். என்னப்பா சொல்கிற, நாளைக்கே வந்துருவானா பெரியவன் கேட்குறாங்க விசாலாட்சி. ஆமாண்ணே நாளைக்கு வரதா தான் சொல்லியிருக்கிறதுக்கப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் இருக்குது சங்கதிங்கிறாங்க கதிர்.
வந்தாங்க
இங்கே எல்லாருமே நைட்டில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்ட்டு ஜனனி சக்தி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு எடுத்து வைக்கிறாங்க.
பொட்டு
சாப்பாடு வாங்கி சாப்பிட்லான்னு எடுத்து சாப்பிடும்போது அப்போ ஊசி போயிடுது, கெட்டு போய் கிடக்குது. இதையெல்லாம் பார்த்த நந்தினி, ஐயோ என்னது சாப்பாடு குழம்பு எல்லாமே கெட்டு போச்சு, ஒரு வாசமாக இருக்குதே மோந்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு அதை மோந்து பார்க்குறாங்க. அடப்பாவிகளா, ஆர்டர் பண்ணின சாப்பாட்டு இப்படி கெட்டு போனதை அனுப்பிட்டாங்களே, பணத்தை வாங்கிக்கிட்டு மான சாப்பாடு அனுப்பலையே, இப்போ என்ன செய்யறதுன்னு எல்லாரும் புலம்பிக்கு வந்திருக்காங்க.
தரட்டு
சரி சாப்பாடு வேண்டாம், நம்மளுக்கு ஜூஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம், நீ என்ன செய்யறது, நான் வேணா கூப்பிட்டு திட்டுறேங்கிறாங்க தர்ஷினி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தர்ஷினி, இந்த மாதிரி டெலிவரி பண்ணனு இப்படி சாப்பிட முடியாமல் தவிக்கிற நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம தரமான ஃபுட்டு கொடுக்கணும், அதுக்கான ஏற்பாடு என்னவோ அதை நம்ம பார்க்கலான்னு ஜனனி நிறைய விஷயங்களை பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க.
ஃபுட்
ஆமாம் ஜனனி, நீ சொல்றதும் சரிதான், நம்ம தரமான ஃபுட்டாக நம்ம தயார் வருமானத்துக்கு வருமானம் வச்சு நம்மளும் வயிறார சாப்பிடலாம்.
பண்ணலாம்
அது எப்படி எங்கே ஆரம்பிக்கிறதுங்கிறாங்க ஜனனி. இங்கேயே ஆரம்பிக்கலாங்கிறாங்க. இதை கேட்டதும் நந்தினியும் ரேணுகாவும் ஜனனி நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க.
ஆமாக்கா இங்கேயே சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவோங்கிறாங்க. இதுக்கு குணசேகர் ஒத்துக்கு வராங்கிறாங்க. அவரை ஒத்துக்க வைக்கணும். கல்யாணத்துக்கு எப்படி தடை போட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம அவங்கள எப்படி ஒத்துக்க வச்சோமோ அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் ஒத்துக்க வைக்கணும். அவரே செய்யணும்னு சொல்லுவார் பாருங்கிறாங்க. என்ன ஜனனி சொல்கிற, ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாங்க்கா எல்லாமுக்கும் நான் தயாராக தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க ஜனனி. இவங்க பேசுறது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பார்கவி மொதல் தடவை பிஸ்னஸ் பண்ண போகிறோங்கிறது நினைக்கும் போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுங்கிறாங்க. பார்கவி நீ இப்படி பேசுறத கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமாங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினி.
எல்லாரும்
எல்லாரும் டயட்டில் இருக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. சரி ஜூஸ் வேணா சொல்லு, எல்லாரும் குடிச்சிட்டு படுக்கலாங்கிறாங்க நந்தினி. ஜூஸ் ஆர்டர் பண்ணி எல்லாரும் குடிச்சதும் பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா விஷாலாட்சி இன்னும் அண்ணன் எப்பப்பா வருவான், வெள்ளனையே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன், இன்னும் காணமேன்னு கேட்குறாங்க. குணசேகர் வந்ததும் எல்லாருமே சந்தோஷமா வெளியில போய் அண்ணே எங்கன்னு சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க, வர்றேன்னு தெரிஞ்சிருந்தா நான் கார் எடுத்துட்டு வந்திருப்பேன் நல்லன்னு ஞானம் ஒரு பக்கம் ஓடி பார்க்குறாங்க. விசாலாட்சி உட்காந்துருந்தவங்க பெரிய மகனை பார்க்கறதுக்கு ஆர்வமாக எந்திரிச்சு போறாங்க. கரிகாலன் பெரிய மாமா வந்துட்டாரு வந்துட்டாருன்னு அலை கொட்டிட்டு இருக்கிறாரு. ஏப்பா பெரியவனே சொல்லாம கொள்ளாம போயிட்டியே, எங்கப்பா போனேன்னு கேட்குறாங்க விசாலாட்சி. என்னம்மா செய்கிறது, சில நேரம் தனிமை தான் நமக்கு மருந்தா இருக்கு. தனிமையில் இருக்கும்போது தான் நல்ல யோசனை வருது, தெளிவாகவும் இருக்கு. குணசேகரன் எதிர்பார்க்கவே இல்லை. திரும்பி பார்க்கும்போது அன்புக்கரசி முல்லை இருக்கிறத பார்த்துட்டு ஏமா நீ என்ன இங்கே இருக்கேன்னு கேட்குறாங்க. எப்பா நீ கோவப்படாதப்பா, நான் தான் அந்த பிள்ளைய இங்கே இருக்க சொன்னேன். அப்பா வேற படுத்த படுக்கையா ஆஸ்பத்திரியில் இருக்காரு, அக்கா கறி வேற ஜெயிலுக்குள்ள இருக்கா, யாரும் இல்லையேன்னு அழுதுது இந்த புள்ள. மகன் வரட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி நான் தான்ப்பா இங்கே இருக்க வச்சிருக்கேன். ஏண்டா நீயுமா இருக்கிறேன்னு முல்லை கேட்குறாங்க. ஆமா மாமா, நாங்கள் அனாதை ஆயிட்டோம் மாமா, எங்களுக்குன்னு யாருமே இல்லையே மாமா. அறிவுக்கரசி உங்களுக்காக எவ்வளவு பண்ணியிருக்கு, இப்போ அறிவுக்கரசி ஜெயிலில் கிடக்குதே மாமா, இப்போ கூட உங்களை யார்கிட்டையும் காட்டி கொடுக்கல, உங்களை பற்றி வெளியே சொல்லலை தெரியுமா அப்படின்னு முல்லை கேட்கும்போது குணசேகர் அப்படியே மிரட்டி உருட்டி பார்க்குறாரு. அதை கண்டதும் முல்லை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ இல்லை மாமா, நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க, யாரை பற்றியும் எதுவும் சொல்லாமல் தன் பேர்லேயே பழிய தூக்கி போட்டதுனால தான் இப்போ ஜெயிலில் கிடக்குற எங்களுக்கு இப்போ யாருமே ஆதரவு இல்லை மாமா, நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவுங்கிறாங்க முல்லை.
எங்களுக்கு
நீ புரிஞ்சுக்கிட்டேடா, ஆனால் இந்த வீட்டு பொம்பளைங்கெல்லாம் யாரும் புரிஞ்சுக்கலையில. இந்த வீட்டு பொம்பளைங்க எப்படி இருக்கணும், குணசேகரனுக்கு எதிராக நடந்தால் என்ன நடக்கும், எனக்கு எதிராக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து முடிவெடுக்கத்தான் போறேன்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த பையில இருக்கிறது துப்பாக்கி எடுத்து பார்க்குறாங்க கரிகாலன். துப்பாக்கியை கொண்டாடா அப்படின்னு சொல்லி கரிகாலன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க குணசேகரன். மாமா இது எதுக்கு மாமாங்கிறாங்க. இதை வச்சு தாண்டா நான் எல்லாத்தையும் காலி பண்ண போறேன், என்னெல்லாம் நடக்க போகுது பாருங்கிறாங்க குணசேகரன். குணசேகரன் வந்ததுமே அவங்க மாடிக்கு போறாங்க. போனதும் சக்தி கிட்டையும் ஜனனிக்கிட்டையும் எனக்கு எதிராக வச்சிருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, இன்னும் 7 நாளுக்குள்ள அந்த ஆதாரமெல்லாம் என்கிட்ட வரல, உங்க ரெண்டு பேத்துக்கும் கருமாதி பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதையும் நாங்க பாக்குறோன்னு ஜனனி ஏத்து நிக்கிறாங்க. அப்ப சக்திக்கு ஒரு போன் வருது. சக்தி தனியா போய் நின்று பேசும்போது கெவின் தான் கூப்பிட்டுருக்காரு. கெவின் கிட்ட ஆதாரங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்ச குணசேகரன் கெவினை கொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. கெவின் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டு சக்திக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே என்கிட்ட ஆதாரங்கள் இருக்குன்னு, சீக்கிரம் வந்தீங்கன்னா அதை வாங்கிக்கோங்கன்னு, என்னை கொல்லருக்கு துரத்திக்கிட்டு இருக்காங்கன்னு, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி கெஞ்சுறான் கெவின். டேய் கெவின், உன்னை காப்பாத்துறதுக்கு நான் வரேன்டா, ஆதாரம் கண்டிப்பா நீ என்கிட்ட கொடுப்பியான்னு கேட்குறாங்க சக்தி. அண்ணே உங்ககிட்ட கொடுக்குறேன்னு, சத்தியமா கொடுக்குறேன்னு, என்னை எப்படியாவது வந்து காப்பாத்துங்கங்கிறாங்க கெவின். டேய் பயப்படாதடா, நீ இருக்கிற இடத்த எனக்கு லொக்கேஷன் அனுப்பு, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க சக்தியும் ஜனனியும். கெவின் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்கறதுக்காக சக்திக்கும் ஜனனிக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே சக்தி ஜனனி ரெண்டு பேருமே கெவினை பார்த்துட்டாங்க. இதோ நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒரு 4-5 பேர் ரவுடிங்க வர்றாங்க. வந்ததும் ஹெவனை குறி வச்சு ஷூட் பண்ணிடுறாங்க. சக்தி ஜனனி ரெண்டு பேரும் ஹெவனை நெருங்கும் போது அவர் இறந்துடுறாரு. எதிர்பார்த்த வந்த ஆதாரம் கிடைக்கலையேன்னு கவலையோடு இருக்காங்க. சக்தி வீடியோவை எப்படியாவது கெவின் கிட்ட இருந்து எடுத்து குணசேகரை மடக்கி பிடிக்கிறதுக்கு சக்தியும் ஜனனியும் இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.
ஆதார.